ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு எங்கள் வீடை காமிக்கிறேன் வாங்க. இதுதான் என்ட்ரன்ஸ். என்டர் ஆனதுமே பெட்ரூம் தான் இருக்குது. இது ஒரு பெட்ரூம். அந்த ஒரு அழகான ரெண்டு விண்டோ இருக்குது, நல்லா வெளிச்சமாக இருக்கும். வியூ பாருங்க, நல்லா இருக்குல்ல வியூவு. இதான் பெட்ரூமில் இந்த விண்டோ வியூ. அப்புறம் இதில் ஜாக்கெட்லாம் ஹேங் பண்ணியிருக்கோம். அப்புறம் இது ஒரு பாத்ரூம், இன்னொரு பாத்ரூம் இது. இங்கே இப்படி தான் லைட் ஆன் பண்ணணும், டிஃப்ரெண்டாக இருக்குல்ல. இது ஒரு பாத்ரூம். ஆஃப் பண்ணியாச்சு. அப்புறம் அப்படி வந்தாச்சுன்னா கிட்ஸ் பெட்ரூம். ஆனால் கிட்ஸ் பெட்ரூம் இப்போ வந்து கிட்ஸ் பெட்ரூமாக இல்லை, ஸ்டடி ரூம், ப்ளே ரூம் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கேயே ஒரு அழகான விண்டோ. அப்புறம் பசங்க இங்கே டாய்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் அப்படியே வந்தாச்சுன்னா ஹால், லிவிங் ஏரியா. அப்புறம் அதில் ஒரு பால்கனி, அது அழகாக இருக்கும். இதான் பால்கனி. பால்கனி வியூ பாருங்க. அதோ ஒரு குட்டி ரூம் தெரியுதுல்ல, ஒரு குட்டி வீடு மாதிரி தெரியுதுல்ல, அதான் டஸ்ட்பின்னோட ரூமு, டஸ்ட்பின் ரூம். அப்புறம் இதான் பால்கனி வியூ. அப்புறம் அப்படியே வந்தாச்சுன்னா கிச்சன். கிச்சன்லேயும் அழகான ஒரு விண்டோ இருக்குது, அந்த வியூவும் நல்லாயிருக்கும். அப்புறம் ஹாபு அதெல்லாம் இருக்குது. அண்ட் இங்கே ஃப்ரிட்ஜு, அப்புறம் அவன் எல்லாம் இருக்குது. இதுதான் எங்களோட ஹால். இங்கே என்ட்ரன்ஸ். அவ்வளோதான். பாய்.